சிலம்ப வணக்கம், இனிய மாலை வணக்கம். வந்திருக்கக்கூடிய ந நடுவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மூத்த ஆசான் முருகனேசான், நண்பர்கள் நம்ம ச சண்முகம்ஜி எல்லாம் வந்திருக்காங்க. அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்கள். அதாவது இன்றைக்கி இந்த நிகழ்வு எதற்காக என்றால், ஒரு நடுவர் பயிற்சி முகாம் தமிழ்நாடு சிலம்ப பேரவை மற்றும் அகில பாரத silambam கவுன்சில் ரெண்டுக்கும் சேர்த்து அகில பாரத நடுவர் பயிற்சி முகாம் நடத்தியிருக்கோம். பல நிறையா ஒரு சில அமைப்பெல்லாம் இருக்குது. அந்த அமைப்புல நடுவர்கள் பயிற்சி முகாம் சரியாக நடக்க நடக்கிறதில்ல, மாணவர்களுக்கு சரியான ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதில்ல. அதனால் புதுசாக நம்ம தமிழ்நாடு சிலம்பம் பேரவைன்னு ஒன்று ஆரம்பித்து அதுக்கான முதல் நடுவர் பயிற்சி முகாம். இந்த முகாமில் எல்லாருக்குமே நான் நடுவருக்கான தகுதிக்கான விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கோம். இந்த கற்றுக் கொடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பத்து பதினொன்றாம் தேதிகளில் மாநில போட்டி நடக்குது. அதுக்கு நடுவர்கள் வேணுங்கிறதுக்காக நடுவருக்கு எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்து இன்றைக்கி இந்த பயிற்சி முகாம் இப்போ நம்ம ரெண்டு ரெண்டரைக்கு முடிவடையும். வேறு என்ன கேள்வி? அது சொல்லுங்கள், அதான் தெரியலையா.
அப்புறம் ஆசான் முருகனி பேசுவார்.
அடுத்ததாக இப்போ நம்முடைய மூத்த ஆசான் முருகனி ஆசான் இதை பற்றி சில விஷயம் பேசுவாங்க.
பாரம்பரிய தற்காப்பு கலையான silambam tamilnadu அங்கீகாரம் பெற்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் உரிய திட்டங்களை வகுக்கலை இந்த கலை வளர்ச்சிக்கு. ஆனால் ஒரு அமைப்புக்கு அங்கீகாரம் கொடுத்து அது சரியாக பயன்படுத்த முடியாமல் யாருக்குமே அமைப்புக்கு அங்கீகாரம் இல்லாத ஆண்டாக ஒரு நாலு ஆண்டு போயிடுச்சு. இப்போ பல்வேறு அமைப்புகள், ஏற்கனவே டேவிட் மெனியல்ராஜ் ஐயா அவர்கள் சிலம்ப விதிமுறை வகுத்து அப்படிதான் இதுவரை செயல்பட்டார்கள். ஆனால் இப்போ காலங்கள் மாறி இருக்கிறது. அவர் நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னால் அந்த விதிகளை வகுத்தார். அதை வைத்து இப்போது நாம் செய்ய முடியாது என்ற சூழ்நிலையால் புதிதாக இப்போது விதிமுறைகளை வகுத்து எப்படி இந்தியாவிற்கு ஒரு அம்பேத்கர் சட்ட மேதை சட்டத்தை வகுத்தாரோ அதுபோல் இன்று ஈசன் ஆசான் அவர்கள் இங்கே சிலம்பத்திற்கு ஒரு புதிய விதிமுறைகளை வகுத்திருக்கிறார். இது எல்லோருக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இருக்கிறது. ஒரு சில மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றாலும் எல்லோருமே ஏற்று அனைத்து அமைப்புகளும் நடுவர் பயிற்சி முகாம் நடத்துகிறார்கள். இந்த அளவிற்கு தெளிவாக விளக்கமாக சொல்லி நடத்தவில்லை என்று தான் நான் கருதுகிறேன். பல அமைப்புகள் போயிருக்கிறேன், நானும் பல அமைப்புகள் இருந்திருக்கிறேன். அதாவது அந்த அமைப்புகள் செயல்பாடு சரியில்லை என்ற காரணத்தால் தான் விலகியிருப்பேன் ஒழிய அமைப்புகளிலிருந்து விலகி நான் தனியாக அமைப்பு உருவாக்க வேண்டும் என்ற காரணம் கிடையாது. இந்த tamilnadu silambam peravai தொடங்கி குறுகிய காலத்திலே பெரிய பெரிய திட்டங்களை வகுத்து மாணவர்களை அந்த பலன் மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் அரசாங்கத்தின் மூலமாக என்று போராடி வருகிறார்கள். இப்போது இங்கே வகுத்திருக்கின்ற அந்த சிலம்ப விதிமுறை விரைவிலே தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்களிடம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கப்படும். இந்த இந்த விதிமுறைகள் அவரிடம் வழங்கப்பட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய செயலாளர் அதுல்யா மிஸ்ரா அவர்களையும் மேகநாத் ரெட்டி மெம்பர் செக்ரட்டரியும் பார்க்க இருக்கிறோம். இந்த விதிகளை வகுத்து தான் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க இனி நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்க இருக்கிறோம் என்பதை இன்றைய நடுவர் பயிற்சி முகாமின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக சிலம்ப வளர்ச்சிக்கு நாங்கள் அயராது பாடுபடுவோம். தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகளவில் இந்த சிலம்பத்தை கொண்டு செல்வதற்கு இந்த அமைப்பு tamilnadu silambam பேரவையும் அகில பாரத சிலம்பம் கவுன்சிலும் நிச்சயமாக செயல்படும் என்று கூறிக்கொள்கிறோம்.
அகில இந்திய சிலம்ப கவுன்சில் இணைந்து இந்த நடுவருக்கான பயிற்சி முகாம் நம்முடைய ராஜீவ்காந்தி தேசிய இளைஞர் மேம்பாட்டு மையத்திலே நடத்துகின்றது. இந்த இளைஞருக்கான பயிற்சிகள் நம்முடைய க பாரம்பரிய கலையை வளர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலும் நம்முடைய இளைஞர்களை எல்லாம் நம்ம விளையாட்டுத் துறையிலே மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிறப்புடன் நடுவர் பயிற்சி நடத்தியிருக்கிறார்கள். இதனுடைய போட்டியானது பிப்ரவரி மாதம் ஸ்போர்ட்ஸ் நம்முடைய ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் நடக்க இருக்கின்றது. அதற்காக நடுவர்களை தேர்வு செய்கின்ற இந்த நிகழ்ச்சி தான் நடந்தது. மிகவும் சிறப்பாக அதற்குரிய பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. இப்போ பயிற்சி முடித்து அடுத்த அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நாங்கள் முன்னெடுப்புகளுக்கு செல்வோம். அதை தலைமையேற்று நடத்தியிருக்கின்ற நம்முடைய ஈசன் அவர்கள், முருகன் சார் அவர்கள் மற்றும் ராஜேந்திரன் மற்றும் நம்முடைய நண்பர்கள் ஒரு குழுவாக மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள் என்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ராஜீவ்காந்தி தேசிய மேம்பாட்டு மையத்தின் சார்பிலே உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே வந்து நடுவர் பயிற்சி முகாம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இதில் வந்து ஜே ஈசன் மற்றும் முருகக்கனி ஆசான் தலைமையில் இது நடந்துட்டுருக்கு. tamilnadu silambam peravai மற்றும் அகில பாரத silambam Council இது ரெண்டும் சேர்ந்து சிலம்பத்துக்கான விதிமுறைகளை உருவாக்கி, ஸோ அதுக்கான சட்டத்திட்டங்கள் வகுத்து நடுவர்களுக்கு கையேடாக கொடுத்து, ஸோ இந்த சிலம்பம் வந்து பல்வேறு தரப்பில் பல்வேறு ஸ்டைலில் எல்லாரும் பண்ணாலும் இதை வந்து ஒருங்கிணைச்சு ஒரே ஆர்கனைஸ்டாக ஒரு ஸ்ட்ரக்சர்டாக கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அது பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக இது வந்து ரீச் ஆகி, ஸோ இந்த சிலம்பம் ஸ்ட்ரக்சர்டாக நம்ம கவர்மெண்ட் கிட்ட கொடுத்து, so government has to take some efforts efforts and they have to help us in this regard. Thank you.
நடுவர் பயிற்சி முகாம் வந்து கிட்டத்தட்ட பேர் வந்திருக்காங்க. முதல் முதல் நடத்துகிறோம். இவ்வளோ பேர் வந்தது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். என்னுடைய மாணவர்கள் மட்டும் இல்லாத என்னுடைய ந- நண்பருடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டம் கலந்துருக்கு. பத்து மாவட்டத்திலேருந்து பல நடுவர்கள் வந்திருக்காங்க. எல்லாருக்குமே இதை வந்து நாங்கள் வந்து அகில பாரத சிலம்ப பேரவைக்கு மட்டுமே உருவாக்கப்பட்ட நடுவர் திட்டம் கிடையாது, சிலம்பத்துக்காக உருவாக்கியிருக்கோம். ஏன்னா பழைய பாரம்பரியத்தில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வரணும். ஏன்னா நிறையா அதில் அப்போ வந்து நிறையா ஏமாற்ற முடியும். இன்ன வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஏமாற்றங்கள் இருக்கக்கூடாது. மாணவர்களுக்கு, உண்மையான மாணவர்களுக்கு, திறமையான மாணவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய நடுவர் பணி க சிறப்பாக இருக்கணும். யார் பார்த்தாலும் உடனே ஜட்ஜ்மெண்ட்டு தெரியணும். ஒரு பேரண்ட் பார்த்தா கூட பார்த்தோன்னே இது சரி அப்படின்னு தெரியறவங்களுக்கு அந்த ந- நடுவர் இருக்கணுங்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்து தான் பண்ணணும். அதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு எண்பது பேர் முதல்ல இன்றைக்கி அகில பாரத சிலம்ப கவுன்சிலில் எண்பது நடுவர்கள் உருவாக்கியாச்சு. அது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த இப்போ அடுத்தடுத்த நகர்கள் வரும்போது இதை ஒவ்வொரு மாவட்ட அளவில் கொண்டு போகிறோம். இப்போ அடுத்தது திருச்சி மாவட்டம் கேட்டிருக்காங்க, அப்புறம் சேலம் மாவட்டம் கேட்டிருக்காங்க. இதை முடிச்சோன்னே அடுத்து அடுத்து போனால் சேலம் மாவட்டத்தில் போய் இந்த அதே மாதிரி நடுவர் பயிற்சி முகாம் நடத்தி அங்கே அந்த பண்ணுவோம். இப்போ வருங்காலம் எப்படி இருக்குன்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா, இப்போ சென்னையில் ஒரு போட்டி நடக்குது அப்படின்னா சேலத்துல தான் நடுவர்கள் வரணும். இப்போ அரசாங்க போட்டி எப்படி நடக்குதுன்னா, போட்டின்னா அந்த மாவட்டத்தில் அவங்க மாணவர்களே அவங்க ஆசானே உட்காந்து போட்டி நடத்திட்டு அவங்க பசங்களுக்கே மார்க் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த நிலையை மாறணும் அப்படின்னா நடுவர்கள் நிறையா பேர் உருவாக்கணும். அது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நடுவர் இருக்கணும். ஒவ்வொரு மாவட்டம்னா ஒரு பத்து மாவட்டத்துக்கு அந்த பக்கம் இருந்து நடுவரை கூட்டு வந்து போட்டி நட சென்னைனா கன்னியாகுமரி வந்து கூட்டு வரணும், கன்னியாகுமரி சென்னையிலேருந்து கூட்டு போகணும், இல்லை மதுரையிலேருந்து கூட்டு போகணும். இப்படி கொஞ்சம் மாற்றி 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 கொண்டு போகணும். ஆனால் நடுவர்களுடைய செயல்பாடுகள் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த ஒரே மாதிரி செயல்பாடு இருந்தால் தான் நம்ம வந்து எப்போ ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும். ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று மாதிரி தான் அது சரியாக வராது. பசங்களுக்கு அடிபடக்கூடாது. ஏன்னா நிறையா வந்து அடி கம்படுத்தோன்னு அடிபடுதுங்கிற மாதிரி விஷயம் நிறையா இருக்குது. அதை எல்லாத்தையும் மாற்றிட்டு விளையாட்டு விளையாட்டாக பார்க்கணும். அந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு இதை கொண்டு வரோம். இதுக்கு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பாரம்பரிய கலை வளர்ச்சியில் அந்த குறையும் கிடையாது.
வளர்ச்சிங்கிறது எந்த மக்களாலும் சரி மாணவர்களாலும் சரி எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. கார் இல்லை பைக்கில் எதில் போனாலும் கம்பு இல்லாமல் மக்கள் போகிறது இல்லைங்கிறவங்களுக்கு வந்திருக்கு. எங்கள் ஆசான் காலத்துலலாம் இந்த சிலம்பத்தை வச்சு எந்த ஆசானும் வாழலை. இப்போ ஆசானை கேட்டிங்கன்னா அவர் சிலம்பத்தை கண்டிப்பாக வாழலை. ஏன்னா அவர் வந்து ஒரு பத்திரிகையில் ஒரு ஒரு பண்ணி அவங்க வாழ்ந்தாங்க. எங்கள் ஆசானை பார்த்தீங்கன்னா கொளுத்து வேலை செஞ்சதுலேருந்து பெயிண்டர் இன்றைக்கி இருக்காங்க, பெயிண்டராக இருக்கிறாங்க, ஆனால் வாழலை. இன்றைக்கி நாங்களாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சிலம்ப ஆசான் சொல்ல பெருமைப்படுறோம். இன்றைக்கி ஆசான உலகம் மதிக்குது, எங்களுக்குன்னு வாழ்வாதாரம் இருக்குது. அதை கொடுத்த அந்த கலைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பண்ணுறோம். அரசாங்கம் வந்து நாங்கள் நிறையா செய்கிறோம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பேச்சோடவும் எழுத்தோடவும் இல்லாமல் இப்போ ஒரு நடுவர் பயிற்சி முகாம் நடத்துகிறோம். எங்கே வந்து நிற்கிறோன்னா ஒரு காலேஜில் வந்து நிற்கிறோம். இப்போ காலேஜில் எங்களுக்கு நம்ம நாஞ்சில் சுரேஷ் அண்ணா ஆதரவு கொடுத்ததுனால அந்த காலேஜில் வந்தால் செஞ்சால் முடிஞ்சது. இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு மண்டபத்தை தேடி ஓட வேண்டியிருக்கு. மண்டபம்னா இன்றைக்கி வாடகை என்னாச்சு, நாற்பதாயிரம் முப்பதாயிரம் அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமமாக பண்ணவும் முடியாத சூழ்நிலை சூழ்நிலை இருக்குது. இந்த மாற்றத்துக்கு அரசாங்கம் சிலம்ப கலையை வளர்க்குறது நாங்கள் பாடுபட முடியும். எங்களுக்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுக்கறது அரசாங்கத்துடைய வேலை தான். அதை அவங்க செஞ்சாங்கன்னா போட்டி நடத்துறதுக்கும் சரி, சின்ன சின்ன ஒரு மீட்டிங் போகிறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ அரசாங்கம் கொஞ்சம் பண்ணி தரலாம். அவங்களால செஞ்சு செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து உருவாக்கக்கூடிய அந்த நடுவர் புஸ்தகத்தை இப்போ ஒவ்வொரு டி டிஸ்ட்ரிக்ட் டிஎஸ்ஓலேருந்து தமிழ்நாட்டில் கூட இருக்கக்கூடிய அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் கொண்டு கொடுக்க போகிறோம். இப்போ எங்கள் டீமாக சேர்ந்து எல்லோரும் நேரில் கொண்டு கொடுத்துட்டு இந்த கொஞ்சம் உருவாக்கியிருக்கோம். அடுத்தடுத்த போட்டிகள் எங்களுக்கு கொடுங்க. இல்லை அடுத்த ஸ்கூல் போட்டி பள்ளியில் போட்டி நடக்கும்போது ஒரு தலைபட்சமாக நடந்தால் நாங்கள் களத்தில் இறங்கி போராடுவோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த அடுத்தோட போட்டி நடக்கும்போது எல்லாரையும் ஏற்றுக்கிட்டு எல்லாரும் சேர்த்துப்பா நடத்தணும். யாரும் தப்பு வரக்கூடாது. அப்படி தான் நடத்தணும்னா போட்டி நடக்கவே கூடாது. அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்போம். இந்த எந்த எனுமை த தமிழ்நாடு சிலம்ப பேரவை ஆரம்பித்ததுக்கப்புறம் தவறு நடக்குது அப்படின்னா அதுக்கு பேரவை இருக்கிற அவசியமே கிடையாது. எதுக்காக ஆரம்பித்தது நோக்கமே இல்லை. அதனால் விட மாட்டோம். அதனால் தப்பு பண்ணுறவங்க திருந்தி கொஞ்சம் நல்லபடியாக செய்யுங்க. ஒரு அரசாங்கத்துக்கு கேட்குறதுனா ஒரு தலைபட்சமாக கொடுக்காதீங்க. எல்லாரையும் அனவணைச்சி கூப்பிட்டு வச்சு அந்த அரசாங்க போட்டி நடத்துங்க. நார்மல் போட்டிங்கிறத வர அரசாங்க போட்டிக்கு தான் பிள்ளைங்களுக்கு பயன்பெறும். அந்த சர்டிஃபிகேட் தான் குவாலிஃபைடு. அந்த சர்டிஃபிகேட் ஒரு லட்சமாக போயிட்டுருக்கு. அதை வந்து மாற்றிக்கிட்டு எல்லோரும் கூப்பிட்டு வச்சு நடத்துங்க. சேர்ந்து செயல்பட்டு எல்லா குழந்தைங்க நல்லது செய்வோம். சிலம்பம் இப்போ புதுசாக வந்திருக்கவங்க பேர் என்ன?
பிரகாஷ்.
சக்தி பிரகாஷ்.
பிரகாஷ்.
சக்தி பிரகாஷ் அண்ணா வந்து ஆசான் கூப்பிட்டோன்னு வந்திருக்காங்க. இப்போ நம்ம நண்பர் வந்து ராஜேந்திரன், அப்புறம் இவர் அவர் மதுரை சிவகங்கை மாவட்டத்திலேருந்து வந்திருக்காப்புல. இப்படி பழத்தோட சார்லஸ் அவங்க வந்திருக்காங்க. இப்படி எல்லாருமே வெளியிலேருந்து வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்டு பண்ணுறோம். இந்த சிலம்பம் வளரணும். எங்களுக்கு அதுக்கான முயற்சிகளை நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்போம். ப்ளஸ் அத்தனை குட்டீஸ் வேலை வெட்டி போகிறோம். ஒரு வக்கீல வக்கீல படித்தவங்களும் சரி, மருத்துவம் படித்தவங்களும் சரி, அத்தனை தொழிலாக இருந்தாலும் ஆசான் கூப்பிட்றாரு சிலம்பம் தான் செய்யணுங்கிறது வந்து நிற்கிறோம். எல்லாம் படித்த பிள்ளைங்க தான். இது அரசாங்கம் எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு எங்களுக்கு இண்டிவிஜுவலாக காசு கொடுத்து எங்களை வளர்த்தலாம் விட வேண்டாம். எங்களுக்கு எங்களுக்கு பசங்கள்கிட்ட ஃபீஸ் வாங்குறோம், சாப்பிட்றோம், ஏதோ வண்டி வண்டி ஓடி தான் இருக்குது. அந்த களத்தை உருவாக்கி கொடுங்க, குழந்தைங்களுக்கான களம். அதை செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆடிட்டோரியம் வேணும், மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். நன்றி.
தேர்தல் வாக்குறுதியில் அரசியல் கட்சிகள் திமுக, பாரதிய ஜனதா கூட சிலம்பத்தை தேசிய அளவில் கொண்டு செல்வோம் என்று அறிக்கையில் இருக்குது. அப்போ சிலம்பம் வந்து இந்த அளவுக்கு மக்கள் நேசிக்கிறாங்கன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் மத்திய அரசு விரைவில் மாநில அரசு என்ன செய்கிறதோ அதை தான் மத்திய அரசு அதுக்கு பிறகு தான் செய்வாங்க. ஆனால் தமிழ்நாடு விளையாட்டு முதல்வர் கோப்பை விளையாட்டிலே ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அந்த முதல்வர் கோப்பை விளையாட்டு தொடங்கியது. ஆனால் இந்த ஆண்டு வரை அது நடக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் நாங்கள் கோரிக்கை வச்சோம். நான் ஈசன் ஆசானம் எல்லாமே போய் உரிய அதிகாரிகளை சந்தித்து முதல்வர் கோப்பையில் சிலம்பம் வைக்கணும் அப்படின்னு சொன்னோம். இந்த தடவை வச்சாங்க. முதல்வர் கோப்பை விளையாட்டிலே சிலம்பம் இடம்பெற்றது. முறையாக நடக்கவில்லை. தரமற்ற வீரர்கள்லாம் ஜெயிக்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் அந்த டிஎஸ்ஓ அந்த விளையாட்டுத்துறை அதிகாரிகளை பார்க்கும்போது முதல் முறையாக இப்போ தான் நாங்கள் சேர்த்துருக்குறோம், நீங்கள் பிரச்சனை பண்ணிடாதீங்க, அடுத்த முறை நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அடுத்த விளையாட்டு முறையாக நடத்துவார் என்று நினைக்கிறோம். அதே போல் அந்த பள்ளி விளையாட்டு ஸ்கூல் கேமில் இப்போ நடந்திருக்கு, டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நடந்திருக்கு. ஸ்டேட் வந்து ஜனவரி ரெண்டு மூணு தேதிகளில் ராணிப்பேட்டையில் நடப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு தரமான நடுவர்களை வைக்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அவங்க அரசாங்கம் அது ஏனோ தானோ தான் இருக்கிறாங்க. மிக்க நிச்சயமாக உரிய நடுவர்களை வைத்து உரிய முறையில் இதற்கு உரிய திட்டங்களை வகுத்து செயல்படவில்லை என்றால் விரைவிலே தமிழ்நாடு சிலம்பம் பேரவையும் அகில பாரத சிலம்பம் கவுன்சிலும் இணைந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சென்னையிலே நாங்கள் நடத்துவோம்.
ஆமாம்,
எங்கள் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி ஏற்கனவே அமைதி போராட்டம் நடத்திட்டோம். உண்ணாவிரதம் இருப்போம், இல்லைன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி நடக்கும். ஆகவே நிச்சயமாக இந்த அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
சார், இது குறித்து நீங்கள் அமைச்சர்கிட்ட எதனா கோரிக்கை வச்சிருக்கீங்களா, இல்லை வைக்க போகிறீங்களா?
ஆமாம், இந்த ஆமாம் இப்போ ஈசன் ஆசான் பேசிய எல்லாமே விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்டே கொடுத்துருக்குறோம். உலக சிலம்ப ஆசான்கள் சங்கத்துடைய செக்ரட்டரியாக இருந்தேன் நான், அப்போ இப்போ இருக்கிறேன். அந்த அமைப்பு மூலமாக நாங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக விரைவில் நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, பல்வேறு துறைகளில் அவர் உள்ள செயல்படுறாரு. அதெல்லாம் பொறுப்பு கொடுத்ததுனால தீவிரமாக ஈடுபட முடியல. பெரிய அளவில் உலக போட்டி, இந்திய அளவில் போட்டி, இப்போ கேலோ இந்தியா போட்டி கூட நம்ம ஜனவரியில் தொடங்குறாங்க. கேலோ இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே சிலம்பம் சேர்க்கப்பட்டது, இன்று வரை ஆடலை. இப்போ தான் இப்போ நாங்கள் கோரிக்கை வச்சதுக்கப்புறம் தான் இது ஒரு காட்சி டெமோ காட்சி முறை விளையாட்டை செய்யலான்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலே காட்சி முறை விளையாட்டை போட்டு அப்புறம் புதிய விளையாட்டை ஆரம்பித்து எப்போ இது வரும்? இங்கேவே நம்ம போட்டி விளையாட்டை செய்யணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அது நடக்குமா தெரில. ஆனால் நிச்சயமாக சிலம்பத்திற்கு ஒரு ஈடுபாடு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க, விளையாட்டு சிலம்பத்துக்கு நாங்கள் வாய்ப்பு தர சொல்லியிருக்காரு. ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறோம்.
இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாள். என்னுடைய எங்கள் பக்கத்தில் நீங்கள் அருகில் உட்காந்துருக்கிறது என்னுடைய முதல் ஆசான் இந்த சிலம்பக்கலைக்கு. இன்றைக்கி இது சிலம்பம் அப்படின்னா என்னை தெரியாத ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் மலேசியா, சிங்கப்பூர் எங்கே போனாலும் சரி, இன்றைக்கி வந்து துபாயில் கிளாஸ் இருக்குது, பக்ரீனில் கிளாஸ் இருக்குது, அப்புறம் இங்கிலாந்தில் கிளாஸ் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக கிளாஸஸ் வச்சுருக்கோம். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மாணவர்கள் வச்சுருக்கோம். தமிழ்நாடு சிலம்ப பேரவை, அகில பாரத silambam கவுன்சில் ரெண்டு அமைப்பை உருவாக்கி ஆல் இந்தியா லெவலில் நடத்தின்னு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமாக வித்துட்டது யார் அப்படின்னா, ஏதோ பக்கத்தில் உட்காந்துருக்காங்க இல்லையா, இவருடைய தயவு தான் இன்றைக்கி நம்ம நிற்கிறோம். அது அந்த அந்த இதான் புல்லரிக்குது <laughs> இல்லை, அந்த அன்னைக்கு அவர் போட்ட வித்தை, அவர் கொடுத்த சொத்து, இன்றைக்கி வருமானம், பேர், புகழ், எங்கே போனாலும் ஈசன் ஈசன் ஈசன். தப்பு பண்ணால் உடனே சிலம்பத்தில் கேள்வி கேட்பேன், நல்லது பண்ணால் உடனே வாழ்த்துவோம். அதுக்கு ஒட்டு மொத்தமாக எங்கள் ஆசானுடைய வித்தைகள் தான். பதிமூணு வயசில் கற்றுக்க போகும்போது இவ்வளோ தூரம் வருவோன்னு நானும் எதிர்பார்க்கல. இன்றைக்கி ஒரு சுவாமிஜியாக வருவாங்கன்னு அண்ணனும் நினச்சிருக்க மாட்டேன் நினச்சிருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நிற்கிறோம். சினிமா ஆசையில் போய் கற்றுக்கிட்டேன். சினிமா ஆசையில் சிலம்பத்தை கற்றுக்க, சிலம்பம் ஜிம்னாஸ்டிக்னு அண்ணன்கிட்ட கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய குருவாக இருக்கிறாங்க. எனக்கு இன்றைக்கி அவங்க இங்கே வந்து இதுக்கு முதல் கேம்ப் இது வந்து நம்ம தமிழ்நாடு சிலம்ப பேரவை ஆரம்பித்து முதல் நடுவர் பயிற்சி முகாம் எண்பது எண்பது மாணவர்கள் இன்றைக்கி நடுவராக பரிமாணம் பண்ணி வராங்க. அதுக்கு அவங்களுடைய வாழ்த்துக்களுக்கு எங்கள் ஆசான் முதல் ஆசான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆசான். நன்றி.
ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நாங்கள் அதை ஒரு விளையாட்டாக தான் ஆரம்பித்தோம். என்னுடைய குருநாதர்கிட்ட நான் கற்றுக்கும் போது ஏதோ ஒரு டைம் பாஸ் அப்படி தான் நாங்கள் எடுத்தோம். அதை நான் கற்றுக்கிட்டு இவர்கிட்ட கற்றுக் கொடுக்கும்போதும் ஒரு விளையாட்டாக தான், சிலம்ப விளையாட்டு தான் நாங்கள் விளையாட்டினோம். மற்றபடி இது ப்ரொஃபஷ்னலாகவும் இது உலக அளவில் இவங்க கொண்டு போவாங்க அப்படின்றத வந்து நம்ம நினச்சி கூட பார்க்கல. இன்னொன்று என்ன அப்படின்னா, இவருடைய தீவிர பயிற்சி, என்னுடைய பயிற்சியை பார்த்து என்னுடைய குருநாதர் மிரண்டு போனார். அதே மாதிரி இவருடைய பயிற்சியை பார்த்து நான் மிரண்டு போனேன். என்ன டைம் சொல்கிறோம் அப்படின்னா அந்த டைம் பர்ஃபெக்டாக வந்து நிற்பார். நான் கூட ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் லேட்டாக எழுந்திரிப்பேன், வருவேன். அவர் சொன்ன நேரத்துக்கு என்னால் வர முடியாது. ஆனால் இவர் எனக்கு முன்னாடி வந்து அந்த கிரவுண்டில் நிற்பார். அவரோட ப்ராக்டிஸ், அந்த கம்போட சுழல் வேகம் பார்த்து சில சமயம் நானே பிரமிச்சிருக்கேன். அவ்வளோ அற்புதமாக, அவ்வளோ அழகாக அந்த நேர்த்தின்னு சொல்லுவோம். சிலம்பத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பக்கத்தில் ஒரு ஆளை நிற்க வச்சு சுற்ற சொல்லுவோம். எப்படி ட்ரைனிங் கொடுப்போம் அப்படின்னா, ஒரு அரை அடிக்குள்ளே ஒரு ஆளை நிற்க வச்சுட்டு அவங்க மேலே படாமல் சுற்றணும். ஸோ அந்த வகையில் நம்ம அவருக்கு பயிற்சி கொடுத்தோம். அதை வந்து நான் விளையாட்டாக தான் கொடுத்தேன். இவர் வந்து இதை உலக அளவில் கொண்டு போய் நிறுத்துவார் அப்படின்றது நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஆனால் இன்றைக்கி பிரமிப்பாக இருக்குது இவருடைய வளர்ச்சி. இவருடைய வளர்ச்சியை பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு பின்னாடி இவர் பட்ட துயரம்னு ஒன்று இருக்குது. அது யாருக்குமே தெரியாது. நம்ம சொல்லிடலாம் இன்றைக்கி வந்து அவர் வந்து பெரிய ஆளாக இருக்கார், எப்படி இருந்தார் தெரியுமா? ஆனால் அவருடைய உழைப்புன்னு ஒன்று அதில் முழு மூச்சு அதில் ஈடுபட்டு தன்னுடைய சிந்தனையும் செயலும் அதிலே நிறுத்தி தான் இவரால் சாதனை அந்த சாதனையை பண்ணியிருக்க முடியுது இன்றைக்கி சூழ்நிலைக்கு. இது சும்மா இது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல், தமிழர் கலை அப்படின்றது இல்லாமல் இன்றைக்கி உலக அளவில் இதை கொண்டு போய் நிறுத்திருக்காரு அப்படின்னா அதுக்கு சிலம்பம் சார்பாகவே நான் பெரிய நன்றியை வந்து இந்த நேரத்தில், அது இறைவனோட கருணை எல்லாருக்கும் தான் கற்றுக் கொடுத்தேன்.
இல்லை, அதான் இறைவன் இறைவனுடைய கருணை.
நான் கற்றுக் கொடுத்தது ஒரு நாற்பது ஐம்பது பேர் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி நிற்கிறது யார் அப்படின்னு பார்த்தா ஐயா மட்டும் தான் நிற்கிறாங்க. அதுக்கு இவரோட பாடுபட்ட அந்த சிந்தனையும் செயலும், அதை தான் நான் மறுபடியும் எல்லாருக்குமே சொல்லுவேன். எது யோகமாக இருந்தாலும் சரி, இதை கலையாக இருந்தாலும் சரி, அவருடைய சிந்தனையும் செயலும் ஒருத்தங்க அதில் செலுத்திட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவன் அவங்களுக்கு வெற்றியை மட்டுமே தருவான். அந்த வெற்றியை தான் இன்றைக்கி ஒரு சாதிச்சு இந்த நிலையில், அதாவது உலக நடுவராக, சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம் நீங்கள் சாதனை பண்ணியிருக்கீங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி. இவரோட முயற்சி, இவருடைய பயிற்சி, முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அவருடைய சிந்தனையும் செயலும் அந்த இடத்துல நிற்க வச்சு தான் இந்த சாதனையை அவர் புரிஞ்சிருக்காரு. என்னுடைய சிஷ்யன் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு பெருமை எனக்கு, தலகணம் கூட சொல்லலாம் இதை. இவர் என்னுடைய சிஷ்யன் சொல்கிறது எனக்கு ஒரு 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 புல்லரிப்பே ஏற்படுத்துது இந்த நேரத்தில். ஏன்னா விளையாட்டாக ஆரம்பிச்சது இன்றைக்கி உலக அளவில் கொண்டு போய் நிறுத்தி வச்சுட்டு உலக அளவில் இந்த சிலம்பக்கலையை கொண்டு வந்ததுக்கு இவர் முக்கியமாக காரணமாக இருக்கிறாரு அப்படின்றதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. வாழ்க நலமுடன். அன்பே அனைத்துமாய்.
சார், இது உங்கள் காலகட்டத்து சிலம்பாட்டமும் இப்போத்தி சிலம்பமும் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை எப்படி?
நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குங்கய்யா. இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா கரத்தை மற்ற என்ன சொல்லுவாங்க கலை, அந்த கலைக்கெல்லாம் கொஞ்சம் தெரியாமல் இருக்குது.
ம்.
ஆனால் இது சிலம்பம் அப்படின்னு சொல்கிறது இன்றைக்கி வேர்ல்டு வைடில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஒரு விளையாட்டாக தான் நம்ம இதை ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து இது உலக மற்ற கலையோட போட்டி போகிற நிலைமைக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது வந்து இவங்களோட உழைப்பு.
சரி, உங்களோட மாணவர் சொல்கிறீங்க, அவர் வந்து அவரோட கோலை அச்சீவ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இன்னும் வளர்ச்சி இன்னும் அடையணும்னு நினைக்கிறீங்களா?
இதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். இப்போதைக்கு இருக்கிறது இது அச்சீவ்மெண்ட்டு. இதை விட பெரிய இப்போ உலக நடுவராக பத்து பேரில் ஒருத்தராக இருக்கணும்னா இவரே அந்த நிரந்தரமான நிலைக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். இறைவனை வேண்டுகிறேன்.
சரி சார், இன்றைய புதுசாக கற்றுக்கிற சிலம்ப மாணவர்களுக்கு நீங்கள் உங்களோட கருத்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது இல்லை, இன்னும் இது தமிழர் கலை அப்படின்னு சொல்லி எல்லாமே வச்சிட்ருக்கோம். இது உலக அளவில் எல்லாருக்கும் சொந்தமாக, எல்லாருக்கும் பொதுவான கலையாக கொண்டு வரணும். இது தற்காப்பு கலை. எந்த சூழ்நிலையிலும் என்ன விதமாகவும் இதை கையாளலாம். ஒரு சின்ன ஏதோ ஒன்று சின்னதாக நம்ம கையில் கிடைச்சாலும் அதை கொண்டு கையாளக்கூடிய திறமையில் இது இருக்குது.